இந்த இலவு காத்த கிளி இலவு காத்த கிளி அப்படின்னு ஊர்ல ஒண்ணு சொல்லுவாங்க தெரியுமா? ஆமா, அந்த நிலைமையில இப்ப எடப்பாடி பழனிசாமி தள்ளப்பட்டிருக்கிறார். ஏன்னு கேக்குறீங்களா? ஆமா, சின்ன தம்பி குஷ்பு எப்படி அந்த படத்தில் ஒரு வழியாக போவோமா ஊர்கோலம்னு பாட்டு பாடிட்டு பிரபுவோட வீட்டை விட்டு வெளியில வருவாங்கல்ல ரொம்ப நாளைக்கு பிறகு, அந்த மாதிரி நம்ம ஐயா விஜய் அவர்கள் பல மாதங்களுக்கு பிறகு தலைமறைவு வாழ்க்கையை துறந்து, ஆமா, தலைமறைவு வாழ்க்கைனா தலையை மறைச்சே வச்சிருந்தார்ல, அதுக்கு பேர் தான் தலைமறைவு அப்படி வச்சுக்கிடுவோம். தலைமறைவு வாழ்க்கையை துறந்து இன்னைக்கு அவருடைய பொதுக்குழு கூட்டத்திற்கு வந்திருக்கிறார் திருவாளர் விஜய். அந்த பொதுக்குழு கூட்டத்தில் வழக்கம் போல அவருடைய எல்லா அறமற்ற செயல்களையும் மறைத்து விட்டு துளியும் பொறுப்பின்றி வழக்கம் போல சினிமாவில வசனம் பேசுற மாதிரி தமிழ்நாடு முதலமைச்சரை நோக்கி பல்வேறு கேள்விகளை அடுக்கி இருக்கிறார். இப்ப விஜய்க்கு நம்ம சில கேள்விகளை அடுக்க வேண்டிய கடமை நமக்கு இருக்கா இல்லையா? நறுக்கு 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 நறுக்குன்னு உச்சநீதிமன்றம் தமிழ்நாடு அரசு தலையில கொட்டியதாக விஜய் சொல்லுகிறார். விஜய் தலையில நறுக்கு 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 நறுக்குன்னு நீதிமன்றம் கொட்டிய கதையெல்லாம் உங்களுக்கு நினைவிருக்கிறதா? தலை பொட்டச்சி போய் போனாரே விஜய், கத்தி கதறினாரே, அந்த கதையெல்லாம் நினைவிருக்கிறதா? அதை நினைவூட்டுவதுதான் இந்த வீடியோவில் எனது கடமை. எனவே வீடியோக்குள் செல்வோம். அனைவருக்கும் வணக்கம். இது Tamil Kelvi. மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நான் செந்தில், senthil vel veechu. Tamil Kelvi மறக்காம சப்ஸ்கிரைப் செய்து வாருங்கள், உங்கள் பேராதரவை தாருங்கள் என்று கேட்டுக்கொண்டு, ஸ்டாலின் அவர்களை பற்றி பேசுவதற்கெல்லாம் துளியும் யாருக்கு தகுதி கிடையாது, விஜய்க்கு தகுதி கிடையாது. அது ஒரு பக்கம் இருக்கட்டும், நான் அதுக்குள்ள வர்றேன், விஜய்க்கு பிறகு வர்றேன், ஒரு 2 நிமிஷத்துல வந்துடுறேன். முதல்ல நம்ம ஐயா எடப்பாடி நிலைமையை நினைச்சாதான் பாவமா இருக்கு. வலிமேல் விழி வைத்து காத்திருந்தார். ஆமா, அதாவது ஜெயலலிதா அம்மா இருக்கும்போது அந்த டயரே பார்த்துட்டு இருப்பாங்க, பாத்திருக்கீங்களா? அந்த அவங்க ஜெயலலிதா அம்மா கார் டயரே பார்த்துட்டு இருப்பாங்க. அந்த மாதிரி இப்ப விஜய் கார் டயரவே பார்த்துட்டு இருந்தார். விஜய் கார் டயரை எதிர்பார்த்து காத்திருந்தார் நம்ம எடப்பாடி யார். ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அந்த கார் டயர் அப்படியே நம்ம பக்கம் திரும்பிராதா அப்படியே. ஏன்னா இவங்களுக்கு ஏதாவது ஒரு காலில் விழுவதற்கு 2 கால்களும், கும்பிடுவதற்கு 4 டயர்களும் எப்பொழுதுமே தேவை ஐயா எடப்பாடிக்கலாம். அப்படி விஜய் டயருக்காக, விஜயினுடைய கார் டயருக்காக காத்திருந்தார். எப்படியாவது விஜய் காரு அஇஅதிமுக பக்கம் வந்துரும் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் கூட்டணிக்கு பிள்ளையார் சொல்லி போட்டாச்சு ஓனர். அவர் இன்னைக்கு சொல்லிட்டாரு, நான் தான் முதலமைச்சர் வேட்பாளர். யாரு அவர்? விஜய் தான் முதலமைச்சர் வேட்பாளர். அப்புறம் சொல்லிட்டாரு ரொம்ப தெளிவா என்னன்னு, போட்டியே DMK க்கும் டிவி கேக்கும் தான், அதிமுகவெல்லாம் நான் மனுஷனாவே மதிக்கல, சல்லி காசுக்கு மதிக்கலன்ட்டார். That means அதுக்கு அர்த்தம் அர்த்தம் அப்படி சொன்னாரா சார்னா அதுக்கு அதான் அர்த்தம். போட்டி DMK க்கும் டிவி கேக்கும்னா அதிமுக சல்லி பைசாவுக்கு மதிக்கலன்னு அர்த்தம். சல்லி பைசாவுக்கு மதிக்காத அஇஅதிமுக பொதுச் செயலாளர் இப்ப என்ன செய்ய போறாருன்னு தெரியல. விஜயின் தலைமையை ஏற்று, விஜயை முதலமைச்சராக ஏற்றுக்கொண்டு ஐயா எடப்பாடி யார் கூட்டணிக்கு செல்வாரா? அப்படி கூட்டணிக்கு சென்றால் ஒருவேளை துணை முதலமைச்சர் பொறுப்பாவது அவருக்கு கொடுக்கப்படுமா என்ற விவாதங்கள் நடைபெற்றதாக தகவல்கள் வெளியாகின்றன. அப்படி வச்சுப்போம், தகவல்கள் எல்லாமே தகவல் தான். ஆமா, அப்படியாக நடந்து முடிஞ்சிருக்கிறது தவெகவின் பொதுக்குழு. இப்ப இதுக்கு இடையில இன்றைக்கு பேசுகின்ற பொழுது சுப்ரீம் கோர்ட் ஒண்ணு சொல்லிச்சு அப்படின்னு வழக்கம் போல எழுதி கொடுத்ததை பேப்பரை பார்த்து வாசிச்சிருக்கிறார் நம்ம ஐயா. யாரு? நம்ம விஜய் ஐயா வாசிச்சிருக்கிறார். என்ன வாசிச்சிருக்கிறாரு? இந்த மாதிரி சுப்ரீம் கோர்ட் வந்து சொல்லிச்சு, நீங்க வந்து அரசு அதிகாரிகள், உச்ச பதவியில் இருக்கும் அரசு அதிகாரிகள் நீங்க வந்து பிரஸ்ஸ சந்திக்கலாமா கரூர் விவகாரத்தில்? இது வந்து மக்களிடம் ஒரு இந்த விசாரணை தொடர்பான ஒரு நம்பகத்தன்மையற்ற ஒரு போக்கை உருவாக்கி இருக்கிறது அப்படின்னு உச்சநீதிமன்றம் சொல்லிச்சு. இது வந்து தமிழ்நாடு அரசுக்கு தலையில நறுக்கு நறுக்கு நறுக்குன்னு கொட்டிடுச்சு, கொட்டின மாதிரி ஆயிடுச்சுன்னு விஜய் சொல்லியிருக்கிறார். விஜய் அவர்களுக்கு எழுதி கொடுக்குறவங்களுக்கு நான் திருப்பி திருப்பி சொல்லியிருக்கிறேன், பாவம் அவரு தான் விவரம் இல்லாம என்னத்தை எழுதி கொடுத்தாலும் வாசிக்கிறாருங்கிறதுக்காக நீங்க கண்டதை எழுதி கொடுப்பீங்களா நான் கேட்டாச்சு. அதாவது இது இடைக்கால தீர்ப்பு, இறுதி தீர்ப்பு அல்ல. இடைக்கால தீர்ப்பின் அடிப்படையில இவங்க ஒரு வாதத்தை வைப்பாங்க அப்படின்னு எடுத்துக்கிட்டா, இப்ப நானும் ஒரு வாதத்தை வைக்கிறேன். இப்ப நீங்க வந்து விஜய் வந்து ஒரு 2.25 கோடி ரூபாய்க்கு ஒரு கார் வாங்கினார். கார் வாங்கிட்டு அந்த காருக்கு ஒரு வரி கட்டணும், நுழைவு வரி. அந்த நுழைவு வரியை கட்ட மறுத்தார். அப்ப நீதிமன்றம் சில கேள்வி கேட்டுச்சு. இதாவது நறுக்கு நறுக்குன்னு கொட்டுச்சு, அது செருப்ப கழட்டி அடிச்ச மாதிரியான கேள்வி அப்படி நம்மளும் சொல்லலாம்ல. இப்ப இவர் சொல்லும் போது நம்மளும் அப்படி சொல்லலாம். சமூக நீதிக்கு பாடுபடுவதாக சொல்லிக் கொள்ளும் நடிகர்கள் வரி ஏய்ப்பு செய்வதை ஏற்க முடியாது. அப்ப சமூக நீதிக்கு பாடுபடுவதாக சொல்லாத நடிகர்கள் வரி ஏய்ப்பு செய்யலாமா? அப்படி கிடையாது. நீ சொல்றேல்லப்பா, சமூக நீதிக்கு பாடுபடுறதா சொல்றேல்ல, நீயே வரி ஏய்ப்பு செய்யலாமா அப்படின்னு கேட்டுட்டு நடிகர்கள் ரியல் ஹீரோக்களாக இருக்க வேண்டும், ரீல் ஹீரோக்களாக இருக்கக்கூடாது என்று நீதிமன்றம் எப்படி கொட்டிச்சுன்னு சொல்லலாம்? நறுக்குன்னு கொட்டிச்சுன்னு சொல்லலாமா? இல்ல டொமேல் அடிச்சாருன்னு சொல்லலாமா? பலார்னு அடிச்சாருன்னு சொல்லலாமா? நீங்கள் கெட்டும் வரி என்பது நன்கொடை அல்ல, அது குடிமகன்கள் இந்த நாட்டிற்கு செய்ய வேண்டிய கடமை என்று பொலேர்னு அடிச்சது நீதிமன்றம். என்ன பண்ணாரு விஜய்? மேல்முறையீட்டிற்கு சென்றார். என்னை பற்றிய இந்த பகுதி, என்னை பற்றி நெகட்டிவா எதிர்மறையாக வைக்கப்பட்ட இந்த பகுதியை தீர்ப்பில் இருந்து நீக்க வேண்டும் என்று கோரிக்கை வைத்து அவர் என்ன செஞ்சாரு? அவர் தரப்புக்கு வலு சேர்ப்பது போல அவர் வந்து என்ன செஞ்சாரு? அவர் வந்து மேல்முறையீட்டிற்கு சென்று அவர் தரப்பிற்கு ஆறுதலை தேடிக்கொண்டார். யாரு? விஜய். நான் இப்ப என்ன சொல்றேன், இப்ப நீங்க இத கொட்டுன்னு சொன்னீங்கன்னா அதுவும் கொட்டா இல்லையா? இப்ப நீங்க மேல்முறையீட்டுக்கு போன மாதிரி இங்கேயும் இறுதி தீர்ப்புக்கு இன்னும் வெயிட்டிங் இருக்கா இல்லையா? இது வந்தது இடைக்கால தீர்ப்பு தானே, சரி இருக்கட்டும். அப்புறம் இப்ப நான் என்ன சொல்றேன், அப்படி எடுத்துக்கிட்டா உச்ச நீதிமன்றத்தில் இருப்பவர் மட்டும்தான் நீதிபதியா? உயர் நீதிமன்றத்தில் இருப்பவர்லாம் நீதிபதி இல்லையா? உயர் நீதிமன்ற நீதிபதி என்ன சொன்னாரு? உங்களுக்கு தலைமை பண்பே இல்லை சொன்னாரா? இதெல்லாம் என்ன மாதிரியான ஒரு கட்சி கேட்டாரா? என்னப்பா எல்லாரும் செத்து கிடக்கா, நீங்க பேசாட்டு ஆளாளுக்கு தெரிச்சு ஓடிட்டீங்க, ஒருத்தர் அங்க இல்ல கேட்டாரா?
கரூர் துன்பத்தில் அனைத்து கட்சிகளும் மீட்பு பணியில் இருந்த பொழுது சம்பந்தப்பட்ட கட்சியை சேர்ந்தவர்கள் ஓடி ஒளிந்து கொண்டார்கள் சொன்னது நீதிமன்றம். அதை எதிர்த்து தான் நீங்க உச்ச நீதிமன்றம் போனீங்க. இப்ப உச்ச நீதிமன்றம் என்ன சொல்லுது? இப்படி எல்லாம் நீதிபதி வந்து என்ன செஞ்சிருக்காரு, இதை கேட்டதுல எல்லாம் உச்ச நீதிமன்றத்துல ஒரு மாறுபட்ட கருத்தை சொல்லிட்டு அதெல்லாம் இருக்கட்டும் அப்படின்ட்டு இப்ப அவங்க என்ன செய்யறாங்க, இப்ப சிபிஐ விசாரணைக்கு உத்தரவு போட்டிருக்காங்க. உடனே இப்ப நீங்க அதை எடுத்துக்கிட்டு தமிழ்நாடு அரசுக்கு எதிராக உச்ச நீதிமன்றம் சொல்லிடுச்சு அப்படின்னு நீங்க ஒண்ணு சொல்லுவீங்கன்னு சொன்னா, உச்ச நீதிமன்றம் நறுக்கு நறுக்கு நறுக்குன்னு கொட்டுச்சு அப்படின்னு விஜய் சொல்றாரு இல்லையா? அப்படின்னா நான் இப்ப என்ன சொல்றேன், உச்ச நீதிமன்றம் ஒருத்தரை இதற்கு கண்காணிப்பதற்கு போட்டிருக்குது. முன்னாள் நீதிபதி, ஓய்வு பெற்ற உச்ச நீதிமன்ற நீதிபதி அஜய் ரஸ்டோகி. அந்த அஜய் ரஸ்டோகி தான் இந்த கரூர் வழக்கை விசாரிக்கக்கூடிய சிபிஐ. அதை வந்து அவர் என்ன செய்வாரு, கண்காணிப்பார். யார் இந்த அஜய் ரஸ்டோகின்னு நான் பலமுறை சொல்லியிருக்கேன். பில்கிஸ் பானு 5 மாத கர்ப்பிணி, கொடூரமாக பாலியல் வல்லுறவு செய்யப்பட்டு அவருடைய 3 வயது குழந்தை உள்ளிட்ட 14 பேர் கொடூரமாக படுகொலை செய்யப்பட்ட குஜராத் கலவர வழக்கில் 11 கொடும் குற்றவாளிகள் அவர்களை விடுதலை செய்வதற்கு குஜராத் அரசுக்கு அதிகாரம் இருக்கிறது என்று தீர்ப்பளித்தவர். அந்த தீர்ப்பின் அடிப்படையில் கொடும் குற்றவாளிகள் 11 பேர் விடுதலையானார்கள். அதை எதிர்த்து நீதிமன்றத்துக்கு மேல்முறையீடு சென்றார்கள் பாதிக்கப்பட்டோர் தரப்பு. 2024 ஜனவரி மாதம் நீதிபதிகள் PV Nagarathna மற்றும் உஜ்ஜால் பகுயான் அமர்வு இந்த தீர்ப்பை, யாரு நீங்க இப்போ ஒருத்தர் விசாரிக்க உங்களுக்கு போட்டிருக்காங்க பாருங்க, அவரே தான் அஜய் ரஸ்டோகி. அவர் கொடுத்த தீர்ப்பே தப்புன்னு ரத்து பண்ணிடுச்சு. நீங்க அவரை விசாரணை அதிகாரியா போட்டதை கொண்டாடிக்கிட்டு இருக்கீங்க, ஆனா அவர் கொடுத்த தீர்ப்பே தப்புன்னு உச்ச நீதிமன்றம் என்ன செஞ்சிருக்கு, சொல்லி இருக்குது. சொல்லிட்டு இது உண்மைக்கும் சட்டத்துக்கும் புறம்பாக வழங்கப்பட்ட தீர்ப்பு என கூறியது. எது? உச்சநீதிமன்றம். இப்ப உச்சநீதிமன்றம் யார் தலையில குட்டிச்சுன்னு சொல்லுவீங்க? அஜய் ரஸ்டோகியினுடைய தீர்ப்பையா? அப்படியா? அஜய் ரஸ்டோகியின் தீர்ப்பை உச்சநீதிமன்றம் கடும் விமர்சனத்துக்கு உள்ளாக்கி அதை ரத்து செய்தது என்று சொன்னால், அந்த அஜய் ரஸ்டோகியை தலைமையாக கொண்ட நீங்கள் கடுமையாக விமர்சித்த ஒரு சிபிஐ விசாரணையை இன்றைக்கு தலைமையில் தூக்கி வைத்து கொண்டாடுகிறீர்களே, உங்களுக்கு துளியும் வெட்கம், மானம், சூடு, சொரணை இல்லையா அப்படிங்கிற கேள்வியை நம்ம கேட்போமா இல்லையா? வாய் இருக்குங்கிறதுக்காக என்ன வேணாலும் பேசக்கூடாது மிஸ்டர் விஜய். மிஸ்டர் விஜய், வாய் இருக்குங்கிறதுக்காக எதையும் பேசக்கூடாது. 41 பேரின் மரணங்களுக்கு பதில் சொல்லி ஆகணும் நீங்க. எப்ப சொல்றாரு, கரூரில் நாங்கள் கேட்ட இடத்தை கொடுக்கவில்லை. Very good. இப்ப நான் என்ன சொல்றேன், இப்படி வச்சுப்போம். விஜய் அவர்கள் ஒரு ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு போறாரு, அல்லது விஜய் இப்போ அந்த பாதிக்கப்பட்டவர்கள் எல்லாம் அழைத்து கூப்பிட்டு பார்த்தாரு ஒரு ஹோட்டல்ல, நட்சத்திர விடுதியில சந்திக்கிறார். அந்த நட்சத்திர விடுதியில் ஏன் சந்திச்சாருன்னா, அவருக்கு ஏசி வேணும், எல்லாமே வேணும், எல்லா வசதியும் இருந்தால் தான் சந்திப்பார். அவர் இலை வீட்டுக்கு போனா கூட இந்த மாதிரி எல்லா வசதிகளும் இருக்கணும். இப்ப அந்த நட்சத்திர விடுதியில ஒரு ஏசியே இல்லாத அறை, ஒரு குடோன் மாதிரி இருக்கிற ஒரு அறையை கொடுக்குறாங்கன்னு வச்சுக்கோங்க ஒரு வாதத்துக்கு. நீங்க என்ன சொல்லுவீங்க? இது வேண்டாங்க, சொல்லுவீங்களா? எங்க ஹோட்டல்ல இந்த அறை மட்டும்தான் இருக்கு, என்ன செய்வீங்க? அந்த அறைக்கு வேண்டவே வேண்டாம், வேற ஹோட்டல் பாக்குறேன். அல்லது எங்க ஹோட்டல்ல இந்த அறை இன்னைக்கு காலியா இல்ல, 4 நாள் கழிச்சு வேணா வாங்க, அப்ப 4 நாள் கழிச்சு வேணாலும் நடத்திக்கிறோம், இன்னைக்கு வேண்டாம், அப்படித்தானே சொல்லுவீங்க. இப்ப நான் ஒரு வாதத்துக்கு கேட்கிறேன். நம்ம சாமானியமா நம்ம வீடுகள்ல கல்யாணத்துக்கு போறோங்க, திருமணங்களுக்கு நீங்க திருமண மண்டபங்களை புக் பண்ண போவீங்க. திருமண மண்டபங்களை புக் பண்ண போகும்போது ஒரு சாதாரண குடும்பம்னா ஒரு 500 பேர் வருவாங்க கல்யாணத்துக்கு. 1000 பேர், 500ல இருந்து 1000 பேருக்குள்ளனா அதுக்கேற்ற மாதிரி மண்டபம் பார்ப்பாங்க. கொஞ்சம் அதை விட ஓரளவுக்கு அப்பர் மிடில் கிளாஸ் ஒரு 2000 பேர் வாங்க, அதுக்கேற்ற மாதிரி மண்டபம் பார்ப்பாங்க. மிகப்பெரிய VVIPs அப்படின்னா பல்லாயிரக்கணக்கான பேர் வந்து போவாங்க அப்படின்னா அதுக்கேற்ற மாதிரி பெரிய மண்டபம் பார்ப்பாங்க. அட இன்னும் கிராண்டா கல்யாணம் பண்றாங்க அப்படின்னா எங்கேயாவது பெருசா பந்தல் போட்டுலாம் பண்ணுவாங்க, அப்படிதானே? இப்போ ஒருத்தர் கல்யாண மண்டபத்தை போய் பார்க்க போறாரு, அவர் வீட்டுல கல்யாணம், பொண்ணுக்கோ பையனுக்கோ, எத்தனை பேருங்க கல்யாணத்துக்கு வருவாங்கன்னு அவங்க கேட்கறாங்க. எங்க கல்யாணத்துக்கு ஒரு 5000 பேர் வருவாங்க அப்படின்னு நீங்க சொல்றீங்க. அவரு அந்த மண்டபத்தை காட்டுறாரு, அது ஒரு 1000 பேர் பிடிக்கிற மண்டபம்னு வச்சுக்கோங்க ஒரு வாதத்துக்கு. அவர் என்ன சொல்லுவாரு? இல்ல இந்த மண்டபம் பத்தாது, 5000 பேர் வருவாங்க, சாரி இங்க பெரிய சிரமம் ஆயிப்போம், கல்யாண மண்டபத்துக்கு, இந்த மண்டபத்துல என் பிள்ளைக்கு கல்யாணத்தை வச்சேன்னா வர்றவன்லாம் என்னத்துக்கு ஆவான், சாரி நான் வேற மண்டபம் பார்த்துக்கிட்டுன்ட்டு வெளியில வந்துருவான். எனக்கு வர்றவர்களுடைய நலன் முக்கியம்னு சொல்லுவாங்க. அதான் அவன் தான் அறிவு இருக்கணும் அப்படி சொல்லுவான். நான் என்ன கேட்கிறேன், ஒரு வாதத்துக்கு நீங்க கேட்டதை கொடுக்கலன்னு வச்சுப்போம், உங்களுக்கு இத்தனாயிரம் பேர் வருவாங்கன்னு தெரியும்ல, அப்புறம் என்ன இதுக்கு அங்க கூட்டத்தை நடத்துனீங்க, எதுக்கு நடத்துனீங்க சொல்லுங்க. சரி, கட்டுக்கடங்காத கூட்டம் வரும், இந்த இடம் பத்தாதுங்கிற அறிவு சோத்துல உப்பு போட்டு திங்கிற உங்களுக்கு இருக்கும் என்று சொன்னால், அங்க கட்டுக்கடங்காத கூட்டம் ஏற்கனவே இருக்கிறது என்பதும் உங்களுக்கு தெரியும் என்று சொன்னால், அப்புறம் என்ன இதுக்கு போலீஸ் ஆபீசர் சொன்ன பிறகு அந்த பேருந்து அங்க நிப்பாட்டாம உள்ள கொண்டு வந்தீங்க? ஏண்டா யாரு காதுல பூ சுத்தி உங்களுக்கு நல்லா நடிக்க கொஞ்சம் நல்லா நடிப்பீங்களான்னு கூட சொல்ல முடியாது. ஓகே, நீங்க வந்து நல்லா என்ன சொல்றது, நீங்கள் வந்து கவர்ச்சிகரமான நடிகர், நீங்க வந்து இளம் பெண்களையும் இளைஞர்களையும் உங்களுடைய நடனத்தால் உங்களுடைய நடிப்பால் ஈர்த்திருக்கிறீர்கள். உங்களுக்கு கொஞ்சம் ஃபேன்ஸ் அதிகமா இருக்கிறாங்கிற ஒரே காரணத்திற்காக நீங்க என்ன வேணாலும் பேசுவீங்க. இங்க இருக்கிறவங்க கேட்டு போகணுமா தமிழ்நாட்டு மக்கள் எல்லாம்? அப்படியா? தமிழ்நாட்டு மக்கள் எல்லாம் என்ன ஏமாளிகளா? நான் கேட்கிறேன், உங்க சொந்த அண்ணன் மாதிரி மனசுல நினைச்சிட்டு கேட்கிறேன், அந்த கேள்விக்கு மட்டும் நீங்க பதில் சொல்லணும். விஜய் வாகனத்தின் பின்னாடி ஓடக்கூடிய தங்கைகள் அங்க விஜயினுடைய கூட்டத்திற்கு போய் விஜயை வரவேற்பதற்காக காத்திருக்கக்கூடிய சகோதரிகள், அக்காக்கள், தங்கைகளை பார்த்து நான் கேட்கிறேன். அங்கே ஆடல் பாடலோடு உற்சாகமாக நடனமாடி விஜயை வரவேற்பதற்கு காத்திருக்கக்கூடிய காத்திருந்த சகோதர சகோதரிகளை பார்த்து, விஜய்க்குத்தான் என் ஓட்டு என்று சொல்லக்கூடிய சகோதர சகோதரிகளை பார்த்து நான் பணிவோடு ஒரு கேள்வி வைக்கிறேன். உங்க வீட்டுல உங்க அப்பா அல்லது உங்க சித்தப்பா அல்லது உங்க அண்ணன் அல்லது உங்க தம்பி உங்க ஊருக்கு நமிதா வர்றாங்க, ஒரு உதாரணத்துக்கு வச்சுப்போம். நமிதாவோ திரைத்துறையில இருந்து ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன், நமிதா வர்றாங்க அல்லது ஷகிலா வர்றாங்க. திரைத்துறையிலிருந்து நடிகை ஷகிலாவோ நடிகை நமிதாவோ திரைத்துறையிலிருந்து உங்க ஊருக்கு வர்றாங்க. உங்க அப்பா, உங்க சித்தப்பா, உங்க அண்ணன், உங்க தம்பி எல்லாரும் நமிதா வண்டி பின்னாடி அல்லது சகிலா காருக்கு பின்னாடி ஓடுறாங்க திம்மு திம்முன்னு. என்ன பண்ணுவீங்க நீங்க? சகோதரிகள் மனம் திறந்து சொல்லணும், ஐ எங்க அப்பா நமிதா கார் பின்னாடி சூப்பரா ஓடுறாரு அப்படி சொல்லுவீங்களா? உங்க ஃப்ரெண்ட்ஸ் யாரோ பார்த்துட்டு வந்துட்டு உங்க சொல்றாங்க, இந்தாப்புல உங்க அப்பா சகிலா கார் பின்னாடி ஓடுதாரு, நமிதா கார் பின்னாடி ஓடுதாருன்னு சொன்னா, அப்படியா, ஏய் சூப்பர் நமிதா வந்திருக்காங்களா, ஏய் சூப்பர் டி ஷகிலா வந்திருக்காங்களா அப்படின்னு கேட்பீங்களா? அல்லது அதற்காக வெட்கப்பட்டு அவமானப்படுவீர்களா? உங்க வீட்டுல ஒரு கல்யாண வீட்டுக்கு போறீங்க, நாளைக்கே தேர்தல்ல ஷகிலாவோ நமிதாவோ யாரோ ஒருத்தர் தேர்தல்ல நிக்கிறாங்க, யாருக்கு ஓட்டுன்னு கேக்குறாங்க உங்க சொந்தக்காரங்க. உங்க அப்பாவோ உங்க தம்பியோ உங்க அண்ணனோ, என் ஓட்டு நமிதாவுக்கு தான், என் ஓட்டு ஷகிலாவுக்கு தான் சொல்றாங்க. சொந்தக்காரங்க முன்னாடி உங்களுக்கு எப்படி இருக்கும்? பெருமையா நினைப்பீங்களா உங்க அப்பாவையும் உங்க அண்ணன் தம்பியும், அல்லது உங்களுக்கு கோவம் வருமா? கோவம் வரும்ல. அப்ப நமிதா கார் பின்னாடி வண்டி பின்னாடி உங்க அப்பாவோ அண்ணனோ தம்பியோ ஓடுனா அவமானம் என்று சிந்திக்க தெரிந்த உங்களுக்கு விஜயின் பின்னாடி நீங்க ஓடுனீங்கன்னா அது அவமானம் என்று ஏன் உங்களால் சிந்திக்க இயலவில்லை? ஏன் அந்த அறிவில்லை? இவங்க நடிகை, இவர் நடிகர், இவங்க ஹீரோ, இவங்க ஹீரோயின், இவர் ஆண் பால், இவங்க பெண் பால், இவ்வளவுதானே வித்தியாசம். துறை ரெண்டு பேருக்கு ஒண்ணுதானே. இவரும் சினிமா துறையில் இருக்கிறார், அவங்களும் சினிமா துறையில் இருக்கிறாங்க. அப்ப சினிமா துறைக்குள் இருக்கக்கூடிய ஒரு பெண்ணின் பின்னால் உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய ஆண்கள் ஓடினால் அதை அவமானமாக கருதக்கூடிய தமிழ் சமூகத்து பெண்கள், நீங்க ஒரு ஆண் நடிகரின் பின்னால் திப்பு திப்புன்னு ஓடுறதை மட்டும் நான் இப்ப திருப்பி சொல்றேன், நான் வந்து இந்த ஆணாதிக்க புத்தியில இருந்து பேசல, அந்த அடிப்படையில இருந்து பேசல, நான் உங்களுக்கு நடிகரை நடிகரா பாருங்கிற மனநிலையில இருந்து பேசுறேன். உடனே அப்ப பெண்கள் ஆண்கள் பின்னாடி ஓடுகிறார்களே அந்த அர்த்தத்துல பேச வரல, நான் அதை தெளிவா சொல்றேன். அப்ப பெண்கள் பெண்கள் பின்னாடி ஓடினா ஆதரிக்கலாமா? அதுவும் தப்பு தானே. இப்ப நீங்களே நாளைக்கு பெண்கள் நமிதா கார் பின்னாடி ஓடுறீங்க, ஒத்துப்பீங்களா? நீங்க முதல்ல ஓடுவீங்களா? சரி, அப்ப ஆண்கள் விஜய் கார் பின்னாடி ஓடலாமா? அதுவும் தப்பு தானே. நான் கேட்க வர்றது, ஒரு நடிகையின் பின்னால் ஓடுவது அல்லது ஒரு நடிகைக்கு நடிகை என்பதாலேயே வாக்களிப்பது புத்திசாலித்தனமான செயல் அல்ல என்ற தெளிவுள்ள தமிழ் சமூகத்திற்கு அதே தெளிவும் பார்வையும் ஏன் ஒரு நடிகருக்கு வருவதில்லை? நடிகை என்றால் ஒரு பார்வை, நடிகர் என்றால் ஒரு பார்வையா? இந்த கேள்விக்கு அறிவார்ந்த தமிழ் சமூகம் கொஞ்சம் சிந்தித்து பதில் சொல்லட்டும். ஏதோ பெரிய சுதந்திர போராட்ட தியாகி மாதிரி ஏறி நின்னுகிட்டு 50 ஆண்டு காலத்திற்கு மேலாக பொது வாழ்க்கையில் இருக்கக்கூடியவர்கள் எல்லாம் சகட்டு மேனிக்கு ஒருத்தர் கேள்வி கேட்பாருன்னா என்ன? முந்தா நாள் கட்சி ஆரம்பிச்சதுக்காக நீங்க எல்லா கேள்வியும் கேட்பீங்களா? நான் கூட தான் 4 படத்துல நடிச்சிருக்கேன், விஜய்க்கு எப்படி நடிக்கணும்னு நான் கத்துக் கொடுக்க வந்தோம்னா என்னத்துக்காகும்? அப்கோர்ஸ் தப்பு. விஜய் எவ்வளவு சீனியர் நடிகர், நடிகர்ல அவர் சீனியர் தான், அதுல மாற்றுக்கிறது இல்ல. அவர் நடிகர்ல மிக சீனியர், அவருக்கு எப்படி நடிக்கணும்னு தெரியும். நான் 4 படத்துல நானும் சும்மா சின்ன சின்ன கேரக்டர் நடிச்சிருக்கேன். நான் போய் விஜய்க்கு சொல்ல முடியுமா நானும் நடிகன் தான், நம்ம ரெண்டு பேரும் ஒரே துறையில் இருக்கிறோம் அப்படின்னா என்னத்துக்காகும்? அதே மாதிரி தான் முந்தா நாள் கட்சி ஆரம்பிச்ச உடனே நீங்க அரை நூற்றாண்டு கால அனுபவம் கொண்ட ஒரு தலைவரை பார்த்து 75 ஆண்டு காலம் நூற்றாண்டு காலத்தை நோக்கி நகரக்கூடிய ஒரு மாபெரும் இயக்கத்தை பார்த்து வாய்க்கு வந்ததெல்லாம் நீங்க கேட்பீங்க பேசுவீங்கன்னு சொன்னா what bro. சரி, ஓகே, எனிவே இப்ப இதுல வந்து ரெண்டு விஷயம் கன்வே ஆயிருக்கு. ஒன்னு, விஜய் தான் முதலமைச்சர் வேட்பாளர் அப்படின்னு இன்னைக்கு பொதுக்குழு முடிவு பண்ணிடுச்சு. ஐயா எடப்பாடி பழனிசாமி என்ன செய்ய போகிறார்? ஃபர்ஸ்ட் கேள்வி. இரண்டாவது கேள்வி, சிபிஐ தன்னுடைய விசாரணையை தொடங்கி இருக்கிறது. சிபிஐ விசாரணை வரட்டும். அரசு அதிகாரிகள் அவங்கள சந்திச்சு பேசியது தவறு என்று விஜய் சொல்வார் என்று சொன்னால், இப்ப பாதிக்கப்பட்டவங்களை விசாரணை நடந்து கொண்டிருக்கின்ற பொழுது நீங்கள் பாதிக்கப்பட்ட மக்களை சந்தித்து பேசியதும் தவறுதானே? அப்படி எடுத்துக்கலாமா? அப்போ உங்களுக்கு ஒரு நியாயம், மத்தவங்களுக்கு ஒரு நியாயமா? அப்ப உடனே சார் அது சிபிஐக்கு நீதிமன்றம் தானே சார் உத்தரவிட்டுச்சு. நீதிமன்றம் ஒவ்வொரு வழக்கிலையும் ஒவ்வொரு மாதிரி உத்தரவிடுகிறது. இதே நீதிமன்றம் உத்தரப்பிரதேசத்துல போதுமான ஆதாரம், அடிப்படை ஆதாரம் இல்லாமல் சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிட முடியாது. ஏதேனும் ஒரு தரப்பினர் மாநில காவல்துறை மீது நம்பிக்கை இல்லை என்று சொல்வதால் மட்டும் சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிட முடியாது என்று உத்தரப்பிரதேசத்துல பணி நியமனத்தில் முறைகேடு நடைபெற்றதாக தொடரப்பட்ட வழக்கில் சிபிஐக்கு உத்தரவிட முடியாது என்று உச்ச நீதிமன்றம் சொல்லியிருக்கிறது. அதுவும் இதே இந்தியாவில் இருக்கிற உச்ச நீதிமன்றம் தான், அதுவும் பாபா சாஹேப் அம்பேத்கர் எழுதிய சட்டம் தான். ரைட்டா? அதனால இந்த கதையெல்லாம் விடுறதங்க நிப்பாட்டுங்க. தமிழ்நாட்டு மக்கள் அவளை எளிதில் ஏமாற்றி விட முடியாது என்பதை சொல்லி மீண்டும் ஒரு முறை Tamil Kelvi சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள், உங்கள் பேராதரவை தாருங்கள் என்று மிகுந்த அன்போடு கேட்டு விடைபெறுகின்றேன். குரலற்றவர்களின் குரலாய் நான் செந்தில். நன்றி.